இந்த 2025 நடக்க போகிற சனி பெயர்ச்சியில் சனி மீன ராசிக்குள்ளே நுழையுது. எனவே மீன ராசிக்கு ஜென்மச்சனி, மேஷ ராசிக்கு ஏழரை சனி. இந்த மீன ராசிக்குள்ள சனி போகிறதுனால மேஷ ராசிக்கு அதை விரயச்சனின்னு சொல்லுவாங்க. கும்ப ராசிக்கு அதை பாதச்சனின்னு சொல்லலாம். அதனுடைய பார்வைகள் பட்ட இடங்கள் கண்டச்சனி என்று அழைக்கப்படும். அதுபோல மீன ராசியிலிருந்து சனியினுடைய மூன்றாம் பார்வை ரிஷப ராசிக்கு விழுவதால் அது கண்டச்சனி. அதே போல சனியினுடைய ஏழாம் பார்வை கன்னி ராசிக்கு விழுவதால் கன்னி ராசிக்கு கண்டகச்சனி. அதுபோல சனியினுடைய 10ஆம் பார்வை தனு ராசிக்கு விழுவதால் அந்த தனுசு ராசிக்கு கண்டச்சனி. அதே நேரத்தில் தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியும் சேருகிறது. இது தவிர சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி. இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்கல்ல, இது மாதிரி தான் இந்த சனி பெயர்ச்சியில் உரிய பரிகாரம் செய்து கொண்டால், அதாவது மேஷம், மீனம் மற்றும் ரிஷபம் மற்றும் சிம்மம், அப்புறம் கன்னி, அப்புறம் தனுசு, இது போன்ற இந்த ராசிகளுக்கு உரிய பரிகாரம் செய்து கொண்டால் இந்த video பார்த்தீங்களா? இந்த வீடியோவில் அந்த முட்டையை எடுத்துகிட்டு வந்த அந்த முட்டை ஓடோட அந்த ஓட்டைக்குள்ளே போய், அந்த குகை மாதிரி இருக்கிற ஓட்டைக்குள்ளே போய் பதுக்கிக்கிட்ட அந்த சின்ன மிருகம், அது அணிலோ அல்லது ஏதோ ஒரு மிருகம் காட்டுக்குள்ளே, அதை பிடிக்கிறதுக்கு தலையை விட்ட அந்த பருந்தோட தலை அந்த முட்டை ஓட்டில் மாட்டிக்கிறதும், அந்த முட்டை ஓட்டுக்குள்ளே இருந்து தன்னோட தலையை விடுவிச்சுட்டு உள்ளே போய் அந்த குகைக்குள்ளே மாட்டிக்கிறதும், இப்போ லகுவாக அந்த மிருகம் தப்பிச்சுக்கிடுச்சே, அந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ண உடனே நாமளும் பொதுவாக பாதிப்புகள்ல இருந்து விடுவிக்கப்படுவோம். அதுதான் அந்த விதியை மதியால் வெல்லும் முறை அப்படின்னு நமது முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அது நம்பிக்கையோட செய்யணும். ரெண்டாவது, இஷ்டத்துக்கு ஆளாளுக்கு போய் ஒவ்வொருத்தருக்கும் எனக்கு இதில் தான் இஷ்டம், இந்த பரிகாரம் பண்ணாதான் எனக்கு சரியாக வரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருந்தால் அதை போய் செய்யுங்க, அதை பற்றி பரவாயில்ல. பட் பரிகாரம் செய்வது எது பண்ணாலும் எனக்கு வசதியே இல்லை, நான் வீட்டை விட்டு வெளியில் போய் எங்கேயும் போய் செய்ய முடியாது, நான் என் வீட்டுக்குள்ளேயே தான் செய்யணும்னா சும்மா வீட்டுக்குள்ளேயே செய்யுங்க. ஏதோ ஒரு மந்திரம், அதுக்குரிய மந்திரத்தை இப்போ இது பண்ணுங்க, அல்லது நம்பிக்கையோட தியானம் பண்ணுங்க. நான் இப்போ ஒரு பரிகாரம் சொல்றேன், காமனா எல்லாருக்கும் பொதுவான ஒரு பரிகாரம். அவங்கவுங்க இருக்கிற இடத்துல அருகாமையில் இருக்கிற ஒரு பழமையான கோவிலை தேர்ந்தெடுத்துக்குங்க. அந்த கோவில்ல நவக்கிரகம் கண்டிப்பா இருக்கும். சிவன் கோவிலா இருந்தாலும் சரி, பெருமாள் கோவிலா இருந்தா கூட இப்ப நிறைய கோயில்கள் இருக்கு. இந்த நவக்கிரகம் இந்த படத்துல நீங்க பாக்குறீங்க இல்லையா, அந்த நவக்கிரக சன்னதியில போயிட்டு நவக்கிரகத்துல சனீஸ்வரனுக்கு மட்டும் ஒரு எள்ளு விளக்கு போட்டு சனீஸ்வரனுக்கு முன்னால போட்டுட்டு 9 முறை நவக்கிரகத்தை சுத்தி வந்து, நவக்கிரக மந்திரங்கள் தெரிஞ்சவங்க சொல்லுங்க, தெரியாதவங்க மனசுல நவக்கிரகத்தையும் நினைச்சு நவக்கிரகங்களாலும் இந்த சனி பெயர்ச்சியினால் எனக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது பகவானே, எனக்கு எல்லா வகையிலையும் நன்மைகள் தான் நடக்கணும் அப்படின்னு மனதார மனமுருகி வேண்டிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. இந்த ஆண்டு எந்த வகையிலையும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்படி பிரச்சனை வந்ததுன்னா சூரியனை கண்ட பனி போல நீங்கும் என்று இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். உங்கள் அன்பு ஜோதிடர் arivazhagan. நன்றி, வணக்கம்.